சின்ன வேளாங்கண்ணி பேக் சைடு.
நம்பிக்கையோட கட்டணும். மாதா மேலே வச்சிருக்கிற நம்பிக்கை தான் இது.
என்ன முட்டி போட்டு நடக்கிறாங்க. இப்போ சிலுவை பாதை இங்கிருந்து ஆரம்பிக்கும். இயேசு மரணத்தில் விடப்படுகிறார். இயேசுவின் உடல் தாயின் மடியில் தரப்படுகிறது. சின்ன வேளாங்கண்ணி பேக் சைடு என்ட்ரன்ஸ். சின்ன வேளாங்கண்ணி போன வாட்டி மோனி வந்தான், இந்த வாட்டி மோனியும் கேடா கேனடா போயிட்டான். ரூபியை கூடிய சீக்கிரம் கேனடா போயிடுவா. நானே என் தங்கச்சி தான் அப்புறமேல். எப்பயும் ஃப்ரைடே கொஞ்சம் கூட்டமாயிடும். கூட்டம் ஆகலை.
நாங்க வந்துட்டோம், நீ வாங்காத, நம்ம போய் பார்க்க போயிடலாம்.
சொல்ல
இது வந்து
சின்ன வேளாங்கண்ணி இல்லை,
ஆமாம், சின்ன வேளாங்கண்ணியில் வந்து உன் பேர் எழுதியிருக்கு.
என்ன இது? என் பேரா?
ம்,
எங்கே எழுதிக்குது? சார்லஸ்.
நம்பிக்கையோட கட்டணும். நல்லபடியாக சிறந்து வாழ்க்கையில் வரலாம், எந்த கஷ்டமும் இல்லாமல் இருக்கலாம்.
ம்,
மாதா மேலே வச்சிருக்கிற நம்பிக்கை தான் இது. இந்த கோயிலை நம்பி லட்சக்கணக்கில் மக்கள் வராங்க. அந்த மாதிரி தான் நாங்களும். நான் இந்த இது வந்து ஐம்பதாவது வருஷமாக நான் வரேன். பிறந்ததுலேருந்து எவ்வளோ புதுமைங்க எங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்குது, எவ்வளோ கஷ்டங்கப்பட்டிருக்கோம். அதுலேருந்துலாம் மீண்டு வந்து இன்னைக்கு நாங்கள் நல்லபடியாக நிலையில வந்து இன்றைக்கி நாங்கள் இங்கே மாதா கோயிலுக்கு வரோம். நம்பிக்கையோட மாதா கோயிலுக்கு வரவங்கள ஒரு நாளும் மாதா கைவிட மாட்டாங்க. அப்பேற்பட்ட சன்னிதானம் தான் இது.
எங்க கட்டணும்? எந்த மரத்துல வேணா கட்டலாம்.
ஆமாம்,
இங்க இருக்க எல்லா மரத்துலயும். ஆ.
மாதா கோயிலில் இருக்க எல்லா மரமும்.
நீ அதை போயிட்டு பயப்படுற நிலைமைக்கு வந்துடுவ.
என்ன
இந்த
அப்படியே ஃபோட்டோ எடுத்துலாம். போன வருஷம் நாலு பேர் வந்தோம்,
ஆமா விட்டா திரும்பி பாரு.
அஞ்சு பேரா மோனி சேர்த்து. இந்த மோனி இல்லை, நீ எப்போ கேனடா போனால் நீ இருக்க மாட்ட, நானே என் தங்கச்சி மட்டும்தான் வரும். மாதா தண்ணி, மாதா குளம் தண்ணி. நானும் போய்ட்டு தான் குடிக்கப்போம். இந்த தீக்குடி. ரொம்ப வருஷம் அப்புறம் நான் வந்து இந்த ஹோலி கிராஸ் ஃபுல்லாக நடக்க போகிறேன். அப்படி உங்களுக்கு காமிக்கிறேன். ஆக்சுவலாக அங்கேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. போகும்போது இப்படி போவாங்க. நான் இப்போ தலைக்கீழ போக போகிறேன். ஏன்னா நாங்கள் சர்ச் பின்னாடி வந்துட்டோம் இல்லையா.
அகி ஓடக்கூடாது.
ஸோ இப்போ எனக்கு லெஃப்ட் சைடில் ஆரம்பித்து அந்த முனை வரைக்கும் போயிட்டு அப்புறம் அங்கேருந்து ரைட் சைடில் அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி ரைட் சைடு ஹோலி கிராஸ். நிறைய பேர் முட்டி போட்டு நடப்பாங்க. நான் ரெண்டு வாட்டி நடந்திருக்கேன். எத்தனை பேர் என்ன முட்டி போட்டு நடக்கிறாங்க. ஃபுல்லாக அப்படி தான். இது ஒரு வேண்டுதல். மரியாள் எலிசபெத்தை சந்திக்கிறாள் சந்திக்கிறார் சாரி. இயேசு பிறக்கிறார். இயேசு எருசலேம் தேவாலயத்தில் காணிக்கையாகிறார். பேப்டிசம். இந்த வழி நடக்கும்போது எங்கள் மாமா ஞாபகம் தான். நிறைய கதை சொல்லி அப்படியே கூப்பிட்டு வருவார். படிப்பு பற்றி, வாழ்க்கை பற்றி ஒரு அட்வைஸாக இருக்கும். அங்கேருந்து வரும்போது ஃபுல்லாக ப்ரேயரு, ஜபமாலை அப்படி இருக்கும். இங்கேருந்து போகும்போது நிறைய லைஃப் லெசன் லைஃப் லெசன் சொல்லிட்டே வருவார் மாமா. அம்மா ஞாபகம் தான் இங்கே நிறைய இடத்துல சின்ன வேளாங்கண்ணியில்.
காணாமல் போன பா- இயேசு பாலகனை ஆலயத்தில் சந்திக்கிறார்கள். இயேசு பூங்காவில் இரத்த வேர்வை சிந்துகிறார். இயேசு கசையடை கசையடிப்படுகிறார். இயேசு முள்முடி சூடப்படுகிறார். இயேசு சிலுவை சுமக்கிறார். இயேசு சிலுவையில் பலியாகிறார். இயேசு சிலுவையில் உயிர்த்தெழுகிறார். இயேசு விண்ணகத்துக்கு செல்கிறார். தூய ஆவியானவர்கள் அப்போஸ்தலர் மேல் இறங்கிறார்கள். மரியாள் விண்ணகத்துக்கு செல்லப்படுகிறார். மரியாள் விண்வெளி அரசியாக முடிசூடப்படுகிறார். சர்ச் சிலுவை பாதை இங்கே தான் ஆரம்பிக்கும். இப்போ சிலுவை பாதை இங்கேருந்து ஆரம்பிக்கும். எல்லாம் வெயிட் பண்ணுறாங்க. ஸோ நான் இங்கேருந்து உங்களுக்கு அப்படி காமிச்சிட்டே போகிறேன். லாட் ஆஃப் ஸ்வீட் மெமரிஸ் போகும்போது எல்லாம் ஷேர் பண்ணுறேன். ஏற்கனவே சொல்லியிருப்பேன், எங்கள் மாமாவோட எங்கள் குடும்பமாக நாங்கள் நடப்போம் இங்கே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு. இன்னும் ஞாபகமாக இருக்குது. இயேசு மரண தீர்ப்பிடப்படுகிறார். நான் ஃபஸ்ட்டு சிலுவை பாதையில் ஃபஸ்ட்டு அப்படியே ஃபேமிலியாக இங்கே சிலுவை பாதை நாங்கள் போகும்போது ஜெபமாலை சொல்லிக்கிட்டே போவோம். எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது, எங்கள் தாத்தா அம்மாச்சி காலத்தில் எல்லாருமே நடப்போம். அப்புறம் வயசாக ஆக முதிர்ச்சியின் காரணமாக ஃபஸ்ட்டு எங்கள் அம்மாச்சி நட நடக்கிறத ஸ்டாப் பண்ணாங்க. அப்புறம் எங்கள் அம்மா, அப்புறம் கலக்கா, நிறைய பேர் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க நடக்கிறத ஸ்டாப் பண்ணிட்டு கடைசி வரைக்கும் எங்கள் மாமா நடந்துன்னு தான் இருந்தார். அவங்க கூட நாங்கள் சேர்ந்து நான் நடப்போம். ரொம்ப ஸ்வீட் எக்ஸ்பீரியன்ஸ் இதில் இருக்குது. இயேசுவின் மீது சிலுவை சுமத்தப்படுகிறது. செகண்ட் கிராஸ் இது. Lot of sweet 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 memories. இங்கே நடக்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். முட்டி போடும்போது அஹ் எப்படி ச- அது சொல்ல வார்த்தை இல்லை. முடிக்கும் போது கொஞ்சம் கொஞ்சம் அது வேண்டுதல் தான், கொஞ்சம் வலி இருக்கும், இருந்தாலும் அது ரொம்ப ரொம்ப டிவைனாக இருக்கும். இங்கே நடக்கிறது அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். எல்லாம் அந்த சில ஜபமாலை சொல்லிட்டு அப்படியே நடப்போம். ஜாலியாக இருக்கும், அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும்.
இயேசு முதல் முறையாக கீழே விழுகிறார். தேர்டு. எப்பயுமே நாங்கள் வந்தால் வருஷத்துக்கு ஒரு வாட்டி, ஒரு நாள் தான், வருஷத்துக்கு ஒரு வாட்டி வேளாங்கண்ணி வருவோம். அந்த ட்ரிப்பில் ஒரு நாள் தான் நாங்கள் சின்ன வேளாங்கண்ணி, அதான் பழைய வேளாங்கண்ணிக்கு போவோம். அதே வந்து ஒரு எப்படி சொல்கிறது, அந்த ட்ரிப்லேயும் இது ஒரு ஸ்பெஷலான ஒரு டே, ஒரு டே செட் பண்ணுவாங்க. இன்றைக்கி போயிடலாம் சின்ன வேளாங்கண்ணி சொல்லுவாங்க. அப்போ எங்கெல்லாம் பயங்கர ஹாப்பியாக இருக்கும். டெய்லி அந்த கோயில் போகிறது ஒரு சந்தோஷம்னா, இங்கே வர்றது ஏதோ ஒரு எக்ஸ்ட்ரா சந்தோஷம். இந்த ஹோலி கிராஸு இங்கே விளையாடுறது, அங்கே ஒரு பெரிய கிரவுண்ட் மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அங்கே போய் நாங்கள் அவ்வளோ ஜாலியாக விளாண்டுட்டு இருப்போம். பக்தியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். ஃபேமிலியெல்லாம் ஒன்றா இருந்துச்சு. இவ்வளோ பேர் வருவோம். இதெல்லாம் வெளிநாடு வேற. இது ஃபோர்த். இயேசு தன் தாயை சந்திக்கிறார். நிறைய புதுசாக வச்சுருக்காங்க நினைக்கிறேன். இது இவ்வளோ சின்னதாக இருக்கா? நாங்கள் பார்க்கும்போதெல்லாம் எங்களுக்கு பெருசு பெருசாக தெரியுது. இப்போ ரொம்ப சின்னதாக இருக்க மாதிரி இருக்குது. சிலுவையை மாற்றிட்டாங்களா இல்லை நாங்கள் வளர்ந்துட்டோமான்னு தெரியல. நிறைய கதை சொல்லிட்டே இருக்கலாம். இந்த இந்த தூரம் போகிற வரைக்கும் எங்களுக்கு அவ்வளோ கதை இருக்குது சொல்கிறதுக்கு. உங்களுக்கு கேட்க இன்ட்ரெஸ்டாக இருக்குமான்னு தெரியல. நான் நிறைய ஃபேமிலி இதே மாதிரி நடந்திருக்கும் நம்புகிறேன். வேளாங்கண்ணிக்கு வருஷம் வருஷம் வரவங்களுக்கு தெரியும் அந்த சந்தோஷத்தை பற்றி. சின்ன வேளாங்கண்ணிக்கு இந்த சிலுவை பாதை சொல்லிக்கிட்டே, என் ஜெபமாலை சொல்லிக்கிட்டே இந்த சிலுவை பாதை கிடக்கிற அது ஒரு டிவைனான ஒரு சந்தோஷம். அது இங்கே போர்டே காணும், ரெனோவேஷன் ஆகுதா? அந்த போர்டு நான் எழுதியிருப்பாங்க இல்லையா? இது ஃபிஃப்த்துன்னு நினைக்கிறேன். கசடிக்கிறா கசையடியா அவர் ஹெல்ப் பண்ணுறாரு. கரெக்டு. அதான் எந்த ஸ்டேஷன் இது? வெரோனிகா இயேசுவின் முகத்தை துடைக்கிறார். இயேசு இரண்டாம் முறையாக கீழே விழுகிறார். இயேசு எருசலேம் மக்களுக்கு ஆறுதல் சொல்கிறார். இயேசு மூன்றாம் முறையாக கீழே விழுகிறார். இயேசுவின் உடை களையப்படுகிறது. இயேசு சிலுவையில் அறையப்படுகிறார். அந்த ஸ்டேஷன்ல எல்லாம் ப்ரேயர் பண்ணிட்டு இருந்தாங்களா, பேச முடியல. இயேசு சிலுவையில் உயிர் தெரிகிறார், சீஸ் இறக்கிறார். அந்த ஸ்டேஷன். இயேசுவின் உடல் தாயின் மடியில் தரப்படுகிறது. இயேசுவின் உடல் அடக்கம் செய்யப்படுகிறது.
அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. இவ்வளோ நேரம் அந்த வாய்ஸ் க்ரீன் லைட்டே ஆன் பண்ணாமல் பேசியிருந்தது எப்படி வந்ததுன்னு தெரில. சரி ஓகே, ஸ்பீக்கரே இல்லாமல் மைக்கே இல்லாமல் இருந்ததுக்கு இது பெட்டர் தான். செம்ம ஹாப்பியாக இருந்துச்சு. ரொம்ப நாளுக்கு அப்புறம் இந்த ஹோலி கிராஸ் ஃபுல்லாக நடந்துட்டு வந்தது ரொம்ப புத்துணர்ச்சியாகவும் சந்தோஷமாக மகிழ்ச்சியாகவும் லாட் ஆஃப் மெமரிஸ் ரீகலெக்ட் பண்ணது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கோயிலெலாம் மூட்டாங்க, என் ஃபேமிலி உட்காந்துட்டு இருக்கு, என் மேலே அவன் லேத்து அடிக்கிறான். So lot of sweet memories. அவ்வளோதான், சின்ன வேளாங்கண்ணி முடிய போகிறது. வழக்கம் போல் சின்ன வேளாங்கண்ணி வந்து நம்ம ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு முடிச்சுட்டு அது செரிக்கிறதுக்கு இப்போ சோடா சாப்பிட வந்துருக்கு. Soda, lemon soda, lemon soda குடிச்சிட்டு அப்புறம் ரூமில் போய் டின்னர் சாப்பிட்டு படுக்க வேண்டியது தான். சூப்பராக இந்த டே த்ரீ முடியும்னு நினைக்கிறேன். ஆல்மோஸ்ட் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிட்டோம். நாளைக்கு மச்சான் வராரு, தங்கச்சி புருஷன் வராரு. ஸோ அவரோட நாளைக்கு சுற்றணும். நான் பிளான் தெரில. ஆல்மோஸ்ட் எங்கள் ட்ரிப்பு ஒரு முடிவு நோக்கி போயிட்டுருக்கு. சாட்டர்டே சண்டே கிளம்புறோம். நாளைக்கு ஒரு நாள் இருக்குது. பீச் போகலாம் பிளான் பண்ணோம். பீச் நாளைக்கு இருக்குது. வெற்றிகரமாக எங்கள் டே த்ரீ சூப்பராக முடிஞ்சிருச்சு. இதோட சின்னதாக பிரேக்ஃபாஸ்ட், டின்னர் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு படுக்க வேண்டியதுதான். ஸோ இந்த வீடியோ நான் இங்கேயே முடிச்சுக்கிறேன். எனக்கும் உங்களுக்கு விளாக் பண்ணுற சாக்கில் ஆனால் அந்த சிலுவை பதெல்லாம் போனது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஸ்வீட் மெமரிஸ். ரோசி பொண்ணு கேரி ரோசி. அதனால் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், GRACE ENTERTAINMENT channel மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். See you in another great video. Bye friends.